கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? அன்புதான் எப்பயுமே பிரதானம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணு. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? அன்பே பிரதானம் அப்படின்னு. மற்றவங்க கிட்ட நம்ம அன்போட நடந்துக்கணும். ஒரு விவசாயிக்கும் அவருடைய மனைவிக்கும் அதிக நாட்களா குழந்தைகள் இல்லை. ரொம்ப கவலையோட இருந்தாங்க. ஒரு நாள் சாயங்காலமா வயல்ல வேலையை முடிச்சுட்டு அவங்க திரும்பும்போது ஒரு குழந்தை அழுற சத்தம் கேட்டுச்சு. வயல்ல போய் பார்த்தா ஒரு பச்சிளம் குழந்தை படுத்திருந்ததை பார்த்தாங்க. அவங்க அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தன்னுடைய குழந்தை மாதிரியே வளர்த்தாங்க. அந்த பையனும் நல்ல ஒரு பண்பாளனா வளர்ந்தான். அப்பா அம்மாவுக்கு நல்ல உதவி செய்தான். மற்ற விவசாயிகள் எல்லாம் தங்களுடைய நிலங்களுக்கு அதிக மருந்து போட்டு விளைய வைப்பாங்க. ஆனால் இவன் இயற்கை உரங்களை போட்டு நிறைய விளைச்சலை கொண்டு வருவான். இதனால அந்த ஊரில் இருந்தவங்க எல்லாருக்குமே அவன் மேலே ஒரு பொறாமை, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை அதிக விளைச்சலை அவன் வீட்டில் சேர்த்து வச்சிருந்தான். எல்லாருமே அதிகமாக பொறாமைப்பட்டாங்க, திட்டிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பஞ்ச காலம் வந்துருச்சு. சட நிறைய பேருக்கு சாப்பாடே இல்லை. ஆனால் இவங்க வீட்டில் இருந்தது சாப்பாடு. இந்த பையன் என்ன பண்ணான்னா, இரவு நேரத்தில் எல்லார் வீட்டு முன்னாடியும் போய் சாப்பாடு வச்சுட்டு வருவான் தினமும். காலையில் எழுந்து பார்க்கும்போது சாப்பாடு இருக்கும், யார் வச்சான்னு தெரியாது. ஆனால் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு வயதானவர் மட்டும் இதை கவனிச்சுட்டே இருந்தார். ஒரு நாள் இவன் வழக்கம் போல் வெளியே வரும்போது இவனை திருடன் அப்படின்னு ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து பிடிச்சி வச்சு, அப்போது இவன் எவ்வளோ உண்மையை சொன்னான், யாருமே கேட்கல. அந்த வயதானவர் மட்டும்தான் இவனுக்கு பேசுறதுக்காக வந்தார். ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து அவனை அடிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்போது ராஜாவுக்கிட்ட இருந்து செய்தி வந்தது அந்த ஊருக்கு. அவர் அறிவிச்சாரு, பல வருடங்களுக்கு முன்னாடி ராஜா தன்னுடைய குழந்தைய தொலைச்சிட்டாரு. குறிப்பிட்ட வயசுல வலது கையில ஒரு பெரிய சூரியன் மாதிரி மச்சத்துல இந்த ஊர்ல யாராவது இருந்தாங்கன்னா ராஜாவுக்கு உடனே தகவல் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் இந்த விவசாயிக்கு ஞாபகம் வந்தது, தன்னுடைய மகன் கையில இப்படி ஒரு மச்சம் இருந்ததை. உடனே அவர் அவங்க கிட்ட சொல்றாரு. Then only the farmer remembered the mole on his son's arm and he informed the messenger. கொஞ்ச நேரத்தில் ராஜாவும் ராணி அங்கே வந்துட்டாங்க. அவங்க அந்த பையனை பார்த்த உடனே தங்களுடைய மகன்தான், தொலைஞ்சு போன மகன்தான்னு உறுதி செய்கிறாங்க.
இப்போ இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒரு பயம், ஐயோ இது ராஜாவோட பையன் ஆயிடுச்சே, நாம் அடித்தோம் அப்படின்னா இந்த ஊரையே அவங்க அழிச்சிட போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த மகன் அப்படி நடந்துக்கல. அவன் எல்லார்கிட்டேயும் அன்பு காட்டி எல்லாருக்குமே அந்த பஞ்சகாலம் முழுவதும் சாப்பாடு கிடைக்கிற மாதிரி செஞ்சான். அது மட்டும் இல்லாமல் தன்னை வளர்த்த அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போய் அரண்மனையில் ஒரு சிறப்பு இடத்த கொடுத்து பார்த்துக்கிட்டான். இது எல்லாத்துக்குமே காரணம் அன்பு தான். அன்பு இருந்தாலே போதும், கொடுக்கறதுக்கும் மனசு வரும், மன்னிக்கிறதுக்கும் மனசு வரும். அடுத்த கதையில் சந்திப்போம்.